Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு தையல் மிஷின் வச்சுருக்கீங்க, ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு பத்து பேர் அறுபது இருபது பேர் சேர்ந்து வந்து தையல் மிஷின் வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் வந்து மானியம் தராங்க. இது யார் தராங்க, நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும், தகுதியானவர்கள்லாம் யார் யார் அப்படின்றத பற்றி தற்போது வந்து வெளியாகியுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை துறை சார்பாக வெளியாகியுள்ள தகவல் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு தையல் மிஷின் வச்சுருக்கீங்க, உங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் கொண்ட குழு இருக்கிறாங்க. அவங்க மூலிமா வந்து நீங்கள் வந்து தையல் மிஷின் பயன்படுத்தி ஆடைகள் அமைத்து வெளியே வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் வந்து மானியம் தராங்க. அதாவது ஆயுத ஆடையகம் அமைக்க விண்ணப்பம் வந்து தற்போது வந்து வரவேற்கப்பட்டுள்ளது. தையல் தொழிலில் ஈடுபட்டு வரும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் வகுப்பினைச் சார்ந்த சுயதொழில் துவங்கி பொருளாதார மேம்பாடு அடைவதற்காக ஆயுத ஆடை உற்பத்தி அலகு அமைக்கும் திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து மானியமாக பெறலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்குறீங்க, உங்களுக்கான அது ஃபுல்லாக இன்டீரியர் எல்லாத்தையும் செட் பண்ணியிருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு ஆகக்கூடிய செலவிலிருந்து மூணு லட்ச ரூபாய் வந்து மானியம் தராங்க. ஸோ என்னெல்லாம் தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வயசு வந்து குறைஞ்சபட்சம் இருபது இருக்கணும். உங்களுடைய அந்த பிஸ்னஸ் ஸ்டார்டிங்கில் வந்து மினிமம் வந்து ஒரு பத்து நபர்கள் வந்து நீங்கள் இருந்து அந்த வேலையை வந்து தொடங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை மூலமாக பயிற்சி பெற்றிருக்கணும். அதாவது நீங்கள் அந்த தையல் மிஷின் வந்து பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு சான்றிதழ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குழு உறுப்பினர்கள் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறு மரபினர் அவர்களாக வந்து இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த குழுவில் இருக்கக்கூடிய அனைவருடைய வருமானமும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் கீழ் இருக்கணும் ஆண்டு வருமானம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதியான நபர்கள் வந்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறு மரபினர் இந்த துறையை அணுகி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்து இந்த ஒரு தையல் இயந்திர ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த அருகில் இருக்கக்கூடிய அந்த பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை அணுகி வந்து இந்த பிஸ்னஸ் தொடர்பான சந்தேகங்களை கேட்டு அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து நீங்கள் அந்த மூணு லட்ச ரூபாய் மானியத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக தற்போது வந்து அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. ஸோ இது போன்ற நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினைச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.